Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. 100% வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college, AAA College of Engineering and Technology, Sivakasi. Counselling code 4680. Call 9944046643.
அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாராக ஆறுயிர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலாருள்ள அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனை மறித்து காப்பான். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழன்று சங்கே முழங்கு. தென்னாடுடைய சிவனை போற்றி. ஒரு எத்தனை ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணால் இந்த மாதிரியான ஒரு மேடையெல்லாம் அமையும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டே இருக்கிறேன். எங்கள் ஆண்டாளம்மா போட்ட பிச்சை இந்த மாதிரியான பெரிய பெரிய சன்னிதானங்களை வந்து பார்க்க முடியுமா, அவங்களுடைய பேச்சை கேட்க முடியுமா அப்படின்னு லட்சக்கணக்கான சைவர்கள், தமிழர்கள் உலகமெல்லாம் வந்து காத்திருக்கும் போது அவங்க கூடயே சேர்ந்த மாதிரி அது மாதிரி மேடையை பகிர்ந்துக்கிறதெல்லாம் வந்து என்னுடைய தாயார் எங்கள் ஆண்டாளம்மா போட்ட பிச்சை வந்து இந்த அனைத்துலக 6வது சைவ சித்தாந்த மாநாடு வந்து சன்னிதானம் அவர்கள் சொன்னது போல யாரால முடிக்க முடியும் அப்படின்னா இதெல்லாம் செய்து காட்டுறதுக்குன்னு ஒரு வல்லமை வேணும். அரசியல் கட்சிகள் வந்து எத்தனை குவாட்டரும் எத்தனை பிரியாணியும் செலவழிச்சு பண்ணக்கூடிய மாநாடுகள் வந்து நம்ம முழுக்க முழுக்க துறவிகள், சன்னியாசிகள், ஆதீனங்கள், மடாதிபதிகள், பீடாதிபதிகள் சேர்ந்து இதை வந்து அவ்வளோ ஒழுக்கமாக, அவ்வளோ டிசிப்ளின்டாக, அவ்வளோ ஆர்கனைஸ்டாக இங்கே வந்து அரசியல் தலைவர்கள்லேருந்து, ஆன்மீகவாதிகள்லேருந்து, நீதியரசர்கள்லேருந்து, பத்திரிகையாளர்கள்லேருந்து எல்லாரையும் ஒரு பக்கம் கொண்டு வந்து ஒன்று இருந்தால் ஒன்று இருக்காது, ஒன்று இருந்தால் ஒன்று முறைக்கும், எல்லாம் வந்து நவகிரகங்கள் மாதிரி 4 பக்கமும் 9 பக்கமும் திரும்பி நிற்கும். அது அத்தனையுமே கூட்டு வந்து ஆர்கனைஸ் பண்ணி எப்படி செய்யறதுங்கிறது வந்து அது மகா சன்னிதானத்துக்கு மட்டுமே சாத்தியமான விஷயம். அதெல்லாம் வந்து சாதாரணமாக எல்லாத்துக்கும் சாத்தியமான விஷயங்கள் இல்லை. அதுக்கு முன்னாடி எனக்கு அறிமுக உரை நிகழ்த்தினவர் போல ஒரு வீர வைஷ்ணவனா பிறந்தவனா போற போக்கில் வீர சைவனா மாத்தி விட்டுருவாங்க போல தெரியுது. நான் வந்து எங்க ஆண்டாளம்மாவோட காலடியை பிடிச்சி ஸ்ரீரங்கம் தான் கதின்னு கிடச்சி, ஸ்ரீவில்லிபுத்தூர் தான் கதின்னு கிடச்சி, மகா சன்னிதானம் அவர்கள் வந்து தம்புரான் கட்டளை தம்புரான் சாமிகளாக இருந்த காலத்திலேருந்து எனக்கு நல்ல பரிச்சயம், நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன் அவங்கள. அப்ப இருந்து அது வந்து ஈர்த்துக்கிட்டே இருக்குது. நானும் வந்து இல்ல நம்ம வீர சைவர் வீர வைணவர் தான், அது கூட மாறி வருது பாருங்க, வீர வைஷ்ணவர் தான் பிடிச்சிக்கிட்டே இருக்கிறேன், இந்த பக்கம் வாப்பா இந்த பக்கம் வாப்பா அப்படின்னு அது வந்து அழகா இழுத்துக்கிட்டு இந்த பக்கம் ரொம்ப வருது. அது ஒரு வீர சைவராக மாறிடும் போல எனக்கே ஒரு தோணுது. எங்க நான் பிறந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து சைவம் வைணவம் ரெண்டுக்குமான ஒரு தாய் வீடா இருந்திருக்குங்கிறது அது எங்களுக்கு ஒரு பெரிய பெருமை. எங்க ஆண்டாளம்மா வந்து உங்களுக்கு எல்லாம் தெரியும், 12 ஆழ்வார்கள்ல ஒரே பெண்.
அண்டு பூமி தாய் அண்டு அவளுடைய சின்ன வயதுல பெரும் தவத்தினால அவள் லட்சுமியாவே பிறந்து பூமி தாவையா இருந்து ஸ்ரீரங்கத்தில் எங்களுடைய அருள்மிகு ரங்கநாத பெருமாளை அடைஞ்சவ. அப்பேற்பட்டவ பிறந்தவ. அந்த அவள் பிறந்த பூமியில அவளுடைய காலடியில அவளுடைய அட்ரஸ்லேயே 51 ஆண்டாள் சன்னதி அப்படிங்கிற முகவரியிலே பிறக்கக்கூடிய பெரும் பாக்கியம் எனக்கு கிடைச்சது. நான் பிறந்த அந்த வீட்டுக்கும் எங்க ஆண்டாளம்மா பிறந்ததுக்கும் நம்ப மாட்டீங்க, ஒரு காம்பவுண்ட் வால் தான் வித்தியாசம். ஒரு காம்பவுண்ட் வாலுக்கு அந்த பக்கம் ஆண்டாளம்மா, காம்பவுண்ட் வாலுக்கு இந்த பக்கம் இந்த பிச்சைக்காரன். அது வந்து அது எவ்வளோ பெரிய எத்தனை ஜென்மத்துல எங்க அப்பா தாத்தா பாட்டி எல்லாம் எந்த தந்தை தந்தை மூத்தப்பர்லாம் எவ்வளவு பெரிய புண்ணியம் பண்ணிருப்பாங்க. அதை பூரா போய் ஒரு பையன் எடுத்துட்டு போட்டுட்டான்னு சொல்லி நம்மகிட்ட கொடுத்து விட்டுருக்காங்க. இல்லாட்டி இந்த மாதிரி சன்னிதானங்கள்லாம் பார்க்க முடியுமா, உட்கார முடியுமா அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தா அடுத்து ஒரு பெரிய ஆச்சரியம் பாருங்க. குருஞான சம்பந்தர் இந்த ஆதீனங்களுக்கெல்லாம் ஆதீனமாக தாயாக தந்தையாக எல்லாமே இருந்து அவர் வந்து இவ்வளவையும் உருவாக்கின ஒரு அப்பேற்பட்ட ஒரு குரு சிகாமணி வந்து அவர் பிறந்த ஊரும் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் தான். அப்படிங்கும்போது சைவத்துக்கும் வைணவத்துக்கும் இதை விட ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு இணைப்பு என்ன இருக்க முடியும். அவர் வந்து அது நான் வந்து ஆண்டாளம்மாக்கு பக்கத்து வீட்டுல பிறந்தேன்னு ஒரு பெரிய சந்தோஷப்பட்டா அவர் பின்னாடி தெருவில் தான் இருக்கிறார். நம்ப மாட்டீங்க. நான் வந்து மகா சன்னிதானா திடீர்னு உத்தரவு போட்டாங்க. நம்ம கட்டளை தம்பிரான் மூலமா ஒரு 2 நாள் முன்னாடி ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நிகழ்ச்சி நடத்துறோம்ப்பா, pandey வர சொல்லுங்கப்பா, அந்த பையன் எங்க போனாலும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவில்லிபுத்தூர்னு சொல்லிட்டே இருக்கிறான், அவனே கொஞ்சம் வர சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் அடிச்சு பிடிச்சி ஓடி வந்தேன். ஓடி வந்து நான் எங்க அந்த காலையில வந்து இறங்கினேன். வந்தோடனே அப்படியே குளிச்சு முடிச்சு உடனே கிளம்பணும். காலையிலே கும்பாபிஷேகம் அப்படிங்கிறனால போன்னு சொல்லிட்டு எங்க நடக்குதுன்னு எனக்கு தெரியல, அது எங்க இடமா இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் எப்பா நீ வெளியில போப்பா உனக்கு தெரியும்பா பார்த்தா நம்ம வீட்டுக்கு பின்னாடி வீடு இல்ல அப்படியே. இது என்ன கருணைக்கு ஒரு அளவே இல்லாம போச்சு. அது வந்து வடக்கிறத வீதி சொல்லக்கூடிய இடத்துல வந்து நாங்கள் வந்து தேரோடும் வீதி அது. அந்த வீதியில நான் எவ்வளவு தூரம் உருண்டிருப்பேன், புரண்டிருப்பேன், குட்டிக்கரணம் போட்டிருப்பேன், ஆடி இருப்பேன், பாடிருப்பேன், ஓடி இருப்பேன். அங்கதான் வந்து குருஞான சம்பந்தர் பிறந்தார், அங்கதான் வாழ்ந்தார் அப்படிங்கிறதுக்கு வந்து எங்களுக்கு எந்த ஞானமும் இல்லாம சன்னிதானம் அவர்கள் சொன்னாங்கல்ல, அந்த கருவறைக்குள்ள பூசாரி மட்டுமா இருப்பார், அர்ச்சகர் மட்டுமா இருப்பார், குருக்கள் மட்டுமா இருப்பார், ரெண்டு பெருச்சாலி ஓடினா அந்த மாதிரி ரெண்டு பெருச்சாலியா ஓடிட்டு இருந்திருக்கேன் அந்த தெருவுக்குள்ள. அது வந்து அந்த பெருச்சாலிக்குமே சாமி சொன்னபோது தோணுச்சு, சாக்கடைக்குள்ள போகாம கருவறைக்குள்ள சுத்தணுங்கிற ஒரு பாக்கியம் கிடைச்சது இல்லையா? அது பெருச்சாலியாவே இருந்தாலும் அது மாதிரி வந்து அது வந்து எங்கேயுமே இல்லாம ஒரு வடக்கு ரத வீதியில நம்ம வந்து சுத்தக்கூடிய பாக்கியம் கிடைச்சது. அங்கதான் வந்து சன்னிதானம் இருந்திருக்கிறாங்க, அங்கதான் வந்து குருஞான சம்பந்தர் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது பெருங்கருணை. அது வந்து அது மட்டும் இல்ல, நான் படிச்ச பள்ளிக்கூடத்து பேரே குருஞான சம்பந்தர் இந்து மேல்நிலைப் பள்ளி தான். அது சம்பந்தர் அவருடைய பேராலா வைக்கப்பட்டதுதான். அது வந்து அவ்வளவு பெரிய புண்ணியம், அவ்வளவு பெரிய பாக்கியம் எனக்கு வந்து பெருங்கருணையா எனக்கு கிடைச்சது. இந்த திருவிக்காவுடைய சமய நிழலுக்கும் சமுதாய நிழலும் புத்தகத்தை பெறக்கூடிய பாக்கியம் எனக்கு ரொம்ப பெருசா கிடைச்சது. நம்முடைய ஆதீனத்துடைய பணி பெரும் பணி, சாதாரணமான விஷயம் இல்லை. அது மகா சன்னிதானத்தை எத்தனை முறை சொன்னாலும் எங்களுடைய மதுரை சன்னிதானத்தை சொல்லாமல் இருக்க முடியாது. எங்க ஊர் சன்னிதானம் அது வந்து நம்ம வந்து சும்மா அரசியலை பயன்படுத்துறங்கிறதுக்காக மன்னிக்கணும். அது வந்து Annamalai அவர்கள் வந்து மாநில தலைவராக இருந்துட்டு அப்புறம் திருப்பி வந்து திரு Nainar Nagendran மாநில தலைவர் மாறினார். அப்ப Nainar Nagendran எல்லாரும் கேட்டாங்க, என்னங்க நீங்க எப்படிங்க அவர் எப்படிங்க அப்படின்னாங்க. அவர் வந்து புயல் மாறிங்க, நான் தென்றல் மாறிங்க அப்படின்னா. அந்த மாதிரி நம்மளுடைய தருமை ஆதீனம் வந்து தென்றல் மாறினா எங்க மதுரை ஆதீனம் புயல் மாதிரி.
அப்படி வந்து அவர் வந்து வரும்போதே பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து வரும்போதே செய்தி தான். நிறைய பேருக்கு வந்து இந்த வெளி உலகத்துல வந்து இந்த சைவ சித்தாந்த மாநாடு நடக்குதா இல்லையான்னு ஒரு குழப்பம் இருந்துச்சு. வரும்போது நியூஸ் கொடுத்துட்டு வந்துட்டாரு எங்க மதுரை ஆதீனம். அதாவது மதுரை ஆதீனத்தை வந்து கொல்ல முயற்சி அப்படின்னு. அதுக்கு இப்ப காவல்துறையே பெரிய விளக்கம் கொடுத்துருக்கு. நாங்க சிசிடிவி எல்லாம் பார்த்துட்டோம். அந்த சிசிடிவி ஓட்டுறதுக்கு முன்னாடி பார்த்தா தான் பிரச்சனை கிடையாது. அது வந்து அது சிசிடிவி பார்த்தோம், விளக்கணம் பண்ணோம், வச்சோம் போச்சோம், வண்டி வேகமா போச்சு அப்படின்னா எங்க மதுரை ஆதீனம் எப்ப வேகமா தான் போறாரு, எனக்கு தெரியல. அது மதுரை ஆதீனம் தான் வேகமா தான் இருக்கும், அதுல வந்து எங்களுக்கு குழப்பமே கிடையாது அப்படின்னு அவங்க வந்து பெருங்கருணை. அதுல வந்து இந்த அறிக்கையில பார்த்து ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. வந்து காவல்துறை விளக்கம் கொடுத்திருந்துச்சு, இந்த மாதிரி மதுரை ஆதீனத்துடைய வண்டி தான் வேகமா போச்சு, அதனால என்ன ஆச்சுன்னா ஆதீனத்துடைய வண்டியின் இடது பின்புறத்துல சிராய்ப்பு இருந்துச்சு. கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சயின்டிபிக்கா யோசிக்கணும் புரியும். நம்ம போய் மோதனம்னா எந்த பக்கமா இடிக்கும்னு யோசிக்கணும். நம்மளை வந்து மோதினா எந்த பக்கம் இடிக்கணும். அவங்க காவல்துறையோட தகவல் என்ன சொல்லியிருக்குன்னா, சன்னிதானம் அவர்களுடைய வாகனத்தின் இடதுபுறமாக இடிச்சிருந்துச்சு அப்படின்னாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச அறிவு நமக்கு தெரியாது, சயின்ஸ் நமக்கு தெரியாது, அவங்க பார்த்தவங்க நம்ம பார்க்காதவங்க. சோ அவங்க பார்த்துட்டு தான் சொன்னாங்க சன்னிதானத்துடைய இடது பக்கம் தான் இடிச்சிருக்கு அப்படின்னா பின்னாடி வந்தவங்க யாரோ தான் இடிச்சிருப்பாங்கிற ஒரு சின்ன சந்தேகம். அது வந்து எல்லாம் உள்ள இறைவனுக்கே வெளிச்சம்னு வச்சுக்கோங்களேன். சோ எங்க மதுரை சன்னிதானம் வந்து இப்ப தருமை சன்னிதானம் வந்து ரொம்ப இறக்கப்பட்டவங்க. யாரா இருந்தாலும் வந்து படக்கு படக்கு நெத்தியில வந்து ஊதி பூசி விட்டுருவாங்க, பால் நெத்தியா இருக்கக்கூடாதுன்னு. மதுரை ஆதீனம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட். நான் இப்படிதான் வேற ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்க போகும்போது நான் இப்ப எப்படி நெத்தியில பொட்டு இல்லாம இருக்க மாட்டேன், அது கொஞ்சம் மற்ற கேப் வச்சிருப்பேன் மற்ற பூசணும் அப்படிங்கிறதுக்காக. என் நண்பர் ஒருத்தர் வந்தார், நல்லா வடகல திருமண் போட்டிருந்தார், ஃபுல்லா திருமண் நெத்தி நல்லா பட்டையை போட்டிருந்தார். நான் மதுரை சன்னிதானத்தை பார்த்தோன்னே படக்குன்னு வழக்கம் போல சாஸ்தாமா விழுந்து கும்பிட்டேன். போனா போய் கொஞ்சம் கேப் இருக்குன்னு ஒரு பூட்டி விட்டாரு. பக்கத்துல அவர் விழுந்தாரு. அவர் எந்திரிச்சு பார்த்தோன்னே ஃபுல்லா இங்க இடமே இல்லையே அப்படின்ட்டாரு சாமி. நான் வந்து சாமியை கொஞ்சம் போட்டு கொடுக்குறாங்களா பாவப்பட்டவங்க அப்படின்னு, இதுல இடமே இல்லையே, இது போட்ட கிராஸ் மாதிரிலாம் ஆயிரும் அப்படின்ட்டாங்க. அப்படி போட்டு அப்புறம் அவங்க கருணை பெற்று வாங்கணும். அந்த மாதிரி வந்து அவர் வீர சைவமா வந்தாவா இல்லாட்டி ஓடி போயிரு அப்படிங்கிற மாதிரி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி சாமி அவங்க பெரும் ஒரு ஆழமான கருணை கொண்டவங்க தர்ம ஆதீனம். அவங்க வந்து எவ்வளவு நிதானமா எவ்வளவு அரவணைச்சு போய் எவ்வளவு ஆச்சரியமான பணிகளை நம்ம சொன்ன மாதிரி தினம் ஒரு புத்தகத்தை வெளியிடுறது அப்படின்னா அது வந்து நம்ம ரிசீவ் பண்றதும் கொடுக்கறதுமே பெரிய விஷயம். இது அச்சடிக்கிறது, வந்து ப்ரூஃப் பாக்குறது, சரி பாக்குறது. ஏன்னா நான் சொன்னேன்ல, இந்த நான் மேடையில் இருக்கக்கூடிய புண்ணியத்தை சொல்லிட்டு இருந்தேன். அதற்கு முன்னாடி நிகழ்ச்சி இருந்தவங்க சொன்னாங்க, இந்த வரிசையில நான் நினைச்சிட்டு இருந்தேன் இந்த மேடையில் இருக்கக்கூடிய இவ்வளவு பெரிய புண்ணியம் கிடைச்சிருக்கே அப்படின்ட்டு. அப்ப நானா நினைச்சிட்டேன் நமக்கு கடைசி வரிசையில உட்காரக்கூடிய புண்ணியமா கிடைக்குமா நினைச்சும் போது அவர் இதுக்கு முன்னாடி பேசணும் சொன்ன கடைசி வரிசையிலும் பெருமக்கள் உட்கார்ந்துருக்காங்கன்னு, லாஸ்ட் பெஞ்சும் போச்சா அப்படின்னு நினைச்சேன். நமக்கு அந்த இடம் எல்லாம் பெருமக்களா உட்கார்ந்து அது எவ்வளவு பெரிய புண்ணியம் பாருங்க. அப்படி அவ்வளவு பெரிய அரவணைச்சு உலகமெல்லாம் இருக்கக்கூடிய தமிழர்களை சைவர்களை எல்லாத்தையும் அரவணைச்சு அவர்களுக்கெல்லாம் தொடர்ந்து அந்த விஷயங்களை வந்து அப்படியே ஒரு வாழைப்பழத்தை போல வந்து உரிச்சி கொடுத்து அதுல மேல சக்கரை கடத்தி அதுல சைவ ஸ்லைஸ் பண்ணி அப்படியே கிண்ணத்துல வச்சு கூட்டி, அதாவது நம்ம சாப்பிடாம இருக்கவே முடியாதுங்கிற மாதிரி அவ்வளவு அருமையா வந்து கொடுக்குறாங்க. சன்னிதானத்துடைய கருணை வந்து ஒரு அளப்பரிய விஷயம், ஒரு பெரிய சந்தேகத்துக்கு அப்பாற்பட்ட விஷயம். நிறைய வந்து இந்த சைவ தமிழ் அப்படின்னு சொல்லி சொன்னாலே அது வந்து வடமொழிக்கு எதிரானது அப்படின்னும், சைவம் அப்படின்னாலே அது பிற மதங்களுக்கு பிற சமயங்களுக்கு எதிரானது அப்படியே ஒரு கிளப்பிக்கிட்டே போகும்போது எல்லாத்தையும் அரவணைக்கக்கூடிய ஒரு பெருந்தன்மையோடு நம்முடைய தருமை ஆதீனம் அவர்கள் குருமாசனிதானம் அவர்கள் இருக்கிறாங்கிற பாக்குறோம். ஒரு ஆச்சரியமான விஷயத்தை சொன்னாங்க. நான் பலமுறை அதை நான் வேந்து வந்து பார்த்திருக்கேன். நம்ம அவை பிராட்டி வந்து அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் ஏன் சொன்னா, அன்னையும் தந்தையும் முன்னறி தெய்வம் சொல்லிருக்கலாம்ல. அன்னை தமிழ், பிதா வந்து வடமொழி. அவ்வளவு பெரிய அவை பாட்டிக்கு, நம்ம மூதிங்க தாத்தா நம்ம பாட்டிக்கு அவளுக்கு தெரியாதா தமிழ்? பிதாக்கு இன்னொரு வார்த்தை அவளால் தமிழை தர முடியாதா? ஏன் வந்து அன்னையும் பிதாவும் சொல்லி சொன்னான்? அப்ப நமக்கு வடமொழியும் தமிழும் வந்து எப்படிப்பட்ட ரெண்டும் இரண்டு கண்கள் போலன்னு அவ்வளவு எளிமையா சன்னிதானம் சொன்னாங்க. அது வந்து இவ்வளவு மாதிரி இது மாதிரி வந்து ஒரு பகைமை பாராட்டாம எல்லாத்தையும் அரவணைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து வேற யாரும் சொல்லுவாங்களான்னு தெரியல. அப்படிப்பட்ட ஒரு பெரிய மகா சன்னிதானம் திருக்கைலாய பரம்பரைன்னா சும்மாவா? அதுல வந்து என்ன நமக்கு இப்ப எப்ப இது மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம வந்து நினைக்கிறோம்னா வேற்றுமையில் ஒற்றுமைன்னு நினைக்கிறோம். மத்தவங்க நினைக்கிறாங்கன்னா வேற்றுமையை அதிகப்படுத்தி பிளவுபடுத்துன்னு பாக்குறாங்க. அப்ப வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு வழிபாட்டு முறை அப்படின்னா அது இன்னொரு வழிபாட்டு முறைக்கு எதிரானதுங்கிற சிந்தனை கொண்டாங்க. அப்படி என்னுடைய வழி எனக்கு, உன்னுடைய வழி உனக்கு, உனக்கு உனக்கு பிடிச்சதா நீ ஏன்டா. இன்னைக்கு கூட நான் பார்த்தேன், மதுரால, நம்ம உத்தரப்பிரதேச மாநிலத்தை மதுரால ஒரு இஸ்லாமிய சகோதரர் குடும்பத்தோடு சேர்ந்து இந்து மதத்துக்கு மாறி இருக்கார். நிறைய இடங்கள்ல நம்ம வந்து இந்து மதத்துக்கு இஸ்லாத்துக்கோ கிறிஸ்டாட்டிக்கு மாறதை பாக்குறோம். இன்னைக்கு வந்து மதுரால ஒரு சம்பவம் நடந்திருக்கு, குடும்பத்தோட ஒருத்தர் மாத்துறார். அவர் வந்து ஜாகிர் அப்படிங்கிற பேரை சொல்லி ஜெகதீஷ்னு பேர் மாறார். சோ அவருக்கு என்ன பிடிச்சிருக்கோ அவர் செய்யறார், நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ நாம செய்யறோம். அப்ப ஒண்ணு செய்யறோம்ங்கனால இன்னொன்னுக்கு பகைன்னு நம்ம பாராட்ட வேண்டியதில்லை. அப்படி பகை பாராட்டுறதுக்காக உலகமெல்லாம் கிளம்பி இருக்கும் போது எல்லாவற்றையும் அரவணைக்கக்கூடியவராக நம்முடைய தருமை ஆதீனம் அவர்கள் இருக்கிறாங்க பாக்குறோம். திருக்கைலாய பரம்பரைங்கிறது அப்படிதான் வருது. கைலாயம் நமக்கு வடக்க இருக்கு, ஆனா அதுக்கு நமக்கு வந்து தென்னாடுடைய சிவன் கைலாயத்தை எப்படி உட்கார்ந்திருக்கான் யோசிச்சு பாருங்க. அப்ப ரெண்டுமே அவனுடைய இடம் தானுங்கிற தென்னாடு அவனுடைய பேஸ் இது. ஆனா வந்து உலகெல்லாம் ஓதக்கு எல்லா இடத்துக்கும் உள்ள வந்து அவன் வந்து அவனுடைய இடமே இப்ப எல்லையை வரையற கிடையாது இல்லையா? அதனால தான் அந்த பரம்பரை நம்ம வந்து இவ்வளவு பெரிய ஆச்சரியமான விஷயங்களை பாக்குறோம். நம்ம சன்னிதானம் பெருங்கருணை பண்ணி எங்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணி நிறைய பேரை வந்து கோவில்களுக்கு வர வைக்கணும். ஏன்னா இங்க பெருமக்கள் பேசின பேச்சை புரிஞ்சுக்கிறதுக்கோ அறிஞ்சுக்கிறதுக்கோ அதுல தெளிவு பெறதுக்கோ அவ்வளவு பெரிய ஞானம் எங்களுக்கு கிடையாது. அவ்வளவு பெரிய ஞானம் வந்தா நாங்க வந்து இப்ப இந்த மாதிரி இருந்திருக்க மாட்டோம். நாங்க வந்து இன்னும் எங்களுக்கு வந்து பிள்ளைகளை படிக்க வைக்கணும், பிள்ளை கல்யாணம் பண்ணி வைக்கணும், வீடு கட்டணும். அது வந்து இப்ப வந்து முன்னாடி எல்லாம் பழைய தலைமுறையில பாத்தீங்கன்னா பையனை படிக்க வை, பிள்ளைய வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்துச்சு. இப்ப பிள்ளைக்கு படிக்க வைக்கணும், கல்யாணம் பண்ணிக்கணும். சோ ரெண்டுமே கிடக்குது. அப்ப அதுலயே அந்த சூழலே உட்கார்ந்து இருக்கிற எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஞானம் கிடையாது. எங்களுக்கெல்லாம் கோயில்ல போனா சாமியை கும்பிட்டோம், ஒரு விபூதி வாங்கினோம், ஒரு திருநீர் பூசணும் அப்படின்னா ஒரு பெரிய ஆனந்தத்தோட அதோட முடிஞ்சு வச்சு உட்கார்ந்துருக்கோம். அதற்கு அடுத்த கட்டமா எங்களுக்கு தெரியாது. அப்ப கோயிலுக்கு வர வைக்கிறதா ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. அது வந்து திருவிழா காலங்களையும் சிவராத்திரிலையும் வைகுண்ட ஏகாதசிலையுமே மட்டுமே வருங்கிறல்லாம எல்லா காலத்திலையும் உட்கார்ந்துருக்கணும். கோயில் நட சாத்துற வரைக்கும் வந்து நூற்றுக்கணக்கானவர் வெளியே நிற்கணும், கோயில் நட திறக்கும் போது நூற்றுக்கணக்கானவர் வெளியே காத்திருக்கணுங்கிற மாதிரி நிலைமை வரணும். அதற்கு எல்லாரையும் கோயிலுக்கு வர வைக்கக்கூடிய பெரிய கருணையை வந்து மகா சன்னிதானம் அவர்கள் தான் செய்யணும். அவங்களுடைய பராமரிப்பு கோயில்கள்ல ரொம்ப பிரமாதமான சுத்தமா ரொம்ப நீட்டா பிரமாதமா வந்து பக்தியோட சிரத்தையோட பூஜைகள் நடக்குது. அது எல்லா கோயிலும் நடக்கிறதுக்கான ஏற்பாடுகளை வந்து சன்னிதானம் செய்யணும். அவங்க வந்து எல்லாருக்கும் அந்த கருணை கொடுக்கணும். எங்களுக்கு கோயிலுக்கு போறத தவிர வேற வழி கிடையாது. அதுதான் ஒரு ஆரம்ப புள்ளி. நீங்க சொல்லக்கூடிய தத்துவ நெறிகளை புரிஞ்சு கொள்றதுக்கான அளவுக்கு ஞானம் கிடையாது. கோயிலுக்கு போய் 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 நாங்க வந்து முதல்ல ஒரு ஒழுங்கமைதிக்கு வருவோம். அதற்கு பிறகு நீங்க சொல்றதெல்லாம் எங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். இப்ப எங்களுக்கு கேட்குது. Just now we are just hearing, only later we can listen. அதற்கப்புறம் தான் we can understand. அதுக்கப்புறம் தான் உங்க காலில் தான் விழுந்து கிடக்க முடியும். ஏன்னா நாங்கெல்லாம் ரொம்ப அரியா பிள்ளைகள். அப்ப நாங்க வந்து இப்பெல்லாம் வெறும் கோயிலுக்கு போனா ஒரு புண்ணியம் கிடைக்குன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்கன்னு ஒருத்தர். அப்ப கோயிலுக்கு கூட்டு வர்றதுக்கான ரொம்ப தேவை ஏற்படுது.
அது வந்து இன்னைக்கு வந்து ஒரு நாள்ல ஒரு EQ release பண்ணி போற மாதிரி கடைசி நேரத்துல போய் வேணும்னு சாக போற நேரத்துல சங்கரா சங்கரா சொன்னா சிவன் கூட்டு போயிடுவான்னு சிவனே ஏமாத்த பாக்குறாங்க. அந்த மாதிரி அது ஏன்டா அவ்வளவு நாள் கழிச்சு சொன்னா அப்போதைக்கு இப்போதே சொல்லி வச்சு இப்ப ஏன்டா சொல்ல மாட்டேன்னு லேட்டரா சொல்லி கொடுப்பா, ஒன்னும் பிரச்சனை அப்படின்ட்டாங்க. முன்னாடியாவது பையனுக்கு சங்கரன் நாம ராமன் ராம நாராயணன் சொல்லி அப்படி பேர் வச்சாங்க. இப்ப அதையும் வைக்க மாட்டாங்க. தினேஷ் முகேஷ் விகேஷ் ரகேஷ் அதுவும் வைக்கிறாங்க. அப்படியா நம்ம சொல்ல ஒரு பொண்ணு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்ல, ஒரு பேரை பிள்ளையோட கூப்பிட பேரை கூப்பிடும் போது ரெண்டு புண்ணியம் கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லி விருப்பம் இல்லாம கூட்டா கூட பிள்ளைய கூப்பிடலாம்னு சொல்லிட்டு இப்ப அந்த பேர் அதுக்கான வாய்ப்பு வைக்கிறது கிடையாது. அவங்க வந்து எதோ வைக்கிறேன்னு சொல்லி போய் சாமி பேரை வைக்கிற பழக்கம் கிடையாது. சோ கோயில்களுக்கு போற பழக்கத்தை ரொம்ப அதிகரிக்கணும். அப்பதான் கோயிலுக்குள்ள போனா தான் இந்த அறநிலையத்துறை என்ன செய்யுதுன்னு தெரியும். ஏன்னா அவங்க வந்து பராமரிப்பு பண்ற நிறைய பண்றாங்க. அது என்ன பராமரிப்பு பண்றாங்கன்னு யாருக்கு புரிய மாட்டுது. நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம் நமக்கு அவ்வளவுதானே, ஐ மீன் எனக்கு அவ்வளவுதானே அறிவு. கோயில பல பல வச்சு டைல்ஸ் போட்டு மார்பிள் போட்டா புதுசாக்க நினைச்சிருந்தோம். அங்க இருந்த கல்லெல்லாம் எங்கடா அப்படின்னா அது புதுசாக்கிட்டோம்ல, அங்க இருந்த கல் எங்கடா, அந்த கல்லுக்கு என்ன வேல்யூ நமக்கு தெரிய மாட்டேது, அவங்களுக்கு தெரியுது. கோயில் டெய்லி போறோம் நமக்கு தெரிய மாட்டேது. எதுக்கு வரணுமோ அதுக்கு வராங்க, அவங்களுக்கு தெரியுது, அந்த வேல்யூ தெரியுது. அவங்க வந்துறாங்க, போய் காணாம போயிருது, என்னமோ நடக்குது. நான் வந்து கண்கூடா பார்த்த விஷயங்கள் இருந்துச்சுன்னா, ஒண்ணு எங்களுடைய ரங்கராஜ நரசிம்மன் அவர்கள் வந்து நம்ம இங்க கள்ளக்குறிச்சியில வந்து அர்த்தநாரீஸ்வரர் கோயில் 66 ஏக்கர். அந்த கோயில்ல சாமி வந்து சாமி இல்ல அம்பாள் இல்ல அங்க. ஆனா அந்த சாமிக்கு வந்து நிலம் இருக்குது. அந்த நிலத்துல ஒரு 66 ஏக்கரை வந்து அரசாங்கம் எடுத்துக்கிடுச்சு. அரசாங்கம் எடுத்துட்டு கலெக்டர் அலுவலகம் கட்டுறக்கா எடுத்துட்டாங்க. அந்த கோவிலுக்கு இன்னைக்கு வரைக்கும் ஒரு ரூபா கூட வாடகை கொடுக்கல. அது குத்தகை கொடுக்கணுமா வாடகை கொடுக்கணுமா விலைக்கு மாத்திரமா நீதிமன்றத்தில் சண்டை நடந்துட்டு இருக்கு. ஆனா நிலம் எடுத்தாச்சு. ஸ்ரீரங்கம் கோயில நான் கண்கூடா பார்த்திருக்கேன். சின்ன வயசுல கோயிலுக்கு போகும்போது இந்த முழங்கால் சைஸுக்கு வந்து சிங்கம் உருவம் போட்டு ஒரு விளக்கு வைக்கிறதுக்கு இருக்கும். அதை வந்து அப்பெல்லாம் வந்து நம்ம விளக்கு ஸ்ட்ரீட் லைட் எல்லாம் கிடையாது இல்லையா? அப்ப கோயில் அவ்வளவு பெருசு இல்லையா, 7-8 மதில் சுவர் இல்லையா? அப்ப வந்து அந்த கோயிலுக்குள்ள வந்து விளக்கு வெளிச்சம் இருக்கிறக்காக கீழே வந்து பந்தம் ஏற்றி வச்சிருப்பாங்க. அது வந்து முழங்கால் அளவுக்கு இருக்கும். அது நான் 100 கல்லு பார்த்திருக்கேன். தூண் மாதிரி இருக்கும், ஒரு அரை தூண் மாதிரி இருக்கும். ஒரு தூணோட காணும். அந்த தூண்களுடைய வேல்யூ எல்லாம் என்னங்கிறல. சோ அப்ப வந்து தூண் இருந்துச்சே எங்கன்னு கேட்கறக்காக கோயிலுக்கு போகணும். அது தூண் இருந்துச்சு எங்க கேட்கறக்காக நமக்கு தெரியல. நம்ம எப்பைக்கோ அவருக்கு போனோம்னா தெரியல, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, போன ஜென்மத்துல பார்த்திருப்போம் போல நமக்கு என்ன தெரியும். அவங்க விவரமா டெய்லி வந்துடுறாங்க. அதுக்காக கோயில் அதுக்கு வந்து சாமி வந்து ஆசீர்வாதம் பண்ணணும். ஏன் இது வந்து சாமிக்கு ஒரு சங்கடம் இருக்கலாம். இந்த பையில கூப்பிடும் போது நான் 2 தடவை யோசிச்சேன், நம்ம வந்து இது தேவையில்ல, நம்ம மாட்டு வந்து பேசாம நம்ம வேலையை பார்த்திருக்கோம், இந்த பையன் போற வழியில ஏதாவது பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்க கூடாது. ஏன்னா அவங்க ஏன் இது வந்து என்னுடைய வேண்டுகோளா நான் வந்து சாமிகிட்ட சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னா, அவர்கள் எல்லாவற்றும் தலையிடுகிறார்கள். எந்த மொழியில பூஜை பண்ணணும், யார் அர்ச்சகர் ஆகணும், என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், என்னைக்கு கும்பாபிஷேகம் பண்ணணும். கும்பாபிஷேக தேதியை நீங்க குறிக்க முடியாது, கேட்டுங்க. எல்லாருக்கும் உண்மை தெரியும். கும்பாபிஷேக தேதியை உங்க கோயில நீங்க குறிக்க முடியாது. அப்படிப்பட்ட விஷயத்தில் அவர்கள் எல்லாத்தையும் தலையிடும் போது நாம அவங்க தடுக்கிறோமா இல்லையாங்கிற வேற விஷயம். அப்ப நாம வந்து அவங்களுக்கு தலையிட்டோம்னா அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அவர்களுக்கான எல்லையை காட்டணும் சொல்ல, நான் வந்து அறநிலையத்துறையை வெளியே போக சொல்ல, அறநிலையத்துறை தடுக்க சொல்ல, அறநிலையத்துறைக்கு அவர்களுடைய எல்லையை காட்டணும். சாமி சன்னிதானம் அதுக்கு வந்து முன்னாடி நிக்கணுங்கிற என்னுடைய வேண்டுகோளா வைக்கிறேன்.
ஏன்னா நாம வந்து எனக்கு தெரியும், ஏன்னா நான் வந்து ரொம்ப சின்ன வயசுல இருந்து அரசியல் கூட தான் பழகிட்டு இருக்கிறேன். எனக்கு நான் உங்களுக்கு தெரியும், நம்ம அந்த பக்கம் போலன்னா பிறகு அவர்கள் மடத்தின் பக்கம் வருவார்கள். இன்று கோயில் பக்கம் நிற்கிறார்கள், நாளைக்கு மடத்தின் பக்கம் வருவார்கள். நிறைய முயற்சி நடந்ததெல்லாம் சாமிக்கு தெரியும், எல்லா பெருமக்களுக்கு தான் தெரியும். அதை பெரிய கஷ்டப்பட்டு இந்த சிவனுடைய அருளால தான் தடுக்க முடியுது. அதனால கட்டாயமா நம்ம வந்து அறநிலைத்துறை இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர்கள் எங்க இருக்கட்டும் அங்க இருக்கட்டும், அதற்கான ஆசீர்வாதங்கள் சாமி செய்யணும்னு பாக்குறேன். நீதியரசர் முன்னாடி வந்திருந்தார் மகாதேவன் அவர்கள். அவரும் நீதியரசர் ஆதிகேசவலும் சேர்ந்து ஒரு பெரிய வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை கொடுத்திருந்தாங்க. இதே சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவங்க இருந்தபோது, இப்ப உச்சநீதிமன்றத்தில் இருக்காங்க. அந்த நீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அந்த நீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அது வந்து அவ்வளவு பெருசா இருக்கு. சில நடைமுறைப்படுத்த முடியாத விஷயங்கள் இருக்கு, சில நடைமுறைப்படுத்தக்கூடாத விஷயங்கள் இருக்கு, நடைமுறைப்படுத்தக்கூடிய விஷயங்களோட பண்ண மாட்டேன்ட்டாங்க. அந்த மாதிரி நீதிமன்றங்களையும் தாண்டி, சன்னிதானங்களையும் தாண்டி, பீடாதிபதிகளையும் தாண்டி, ஜிஎஸ் எல்லாத்தையும் தாண்டி அது ஒரு தனி இயக்கமா இயங்கிட்டு இருக்கு. அப்ப வந்து கட்டாயமா நம்முடைய சாமியுடைய கருணை அதுக்கு வரணும்னு நினைக்கிறேன். சைவம், வைணவம், சனாதனம் எல்லாமே ஓங்கி நிற்கணும். சாமி எங்களுக்கு வழிகாட்டணும், எப்பயும் துணை இருக்கணும். உங்களுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு வேணும்.